Hi friends, is Sari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க நம்ம பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி தான் பேச போகிறோம். அமெரிக்காவில் one point one million dollar வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வசூலை குவிச்சிருக்கு இந்த படம். கன்னடாவும் சேர்த்து நீங்கள் நார்த் அமெரிக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியனுக்கு மேலே தாண்டி போயின்னு இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக கபாலி ரெக்கார்டை உடச்சிரும், ஆல் டைம் ஹையஸ்ட்டில் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்த இந்த நிலையில் அடுத்தது சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னாக்கா யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்தில் இருபதாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே விற்று தீர்ந்திருக்கிறதாக சொல்லிருக்காங்க ப்ரீ புக்கிங்ஸில். இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அடுத்தது நாங்கள் மட்டும் நான் சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட் டேக்கு வந்து மூணு லட்சம் டாலருக்கு மேலே அட்வான்ஸ் புக்கிங் போயின்னு இருக்குது. அது அஃபிஷியலாக அங்கேருந்து வந்தாச்சு, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து டேரெக்டாக வந்தாச்சு. ஸோ பட்டை கிளப்பிநகர் தலைவரை எந்த இடத்தையுமே விட்டு வைக்கிறதா இல்லை. இன்னொரு பக்கம் ஐடியூன்ஸ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா டாப் ஆல்பம்ஸில் கூலி தான் இப்போ நம்பர் ஒன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டம் இன்னும் கொஞ்சம் கூட ஆட்டங்களை நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. ஏற்கனவே ஸ்பாட்டிஃபைல பார்த்தீங்கன்னாக்கா அந்த மில்லியன் கணக்கில் ஸ்ட்ரீமிங்கில் போயிட்டு அது ஒரு பக் பக்காவான ஒரு சாதனை ஒரு பக்கம் பண்ணியிருந்தது. யூடியூப்பில் அந்த பா அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஐம்பத்தி மூணு கண்ட்ரீஸில் வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்டிங்காக இருந்தது. ஆஸ்திரேலியாவில் ஆரம்பித்து யுனைடெட் நேஷன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு ரெக்கார்ட். இது ஒரு பக்கம் இருக்கும்போது சைலண்ட்டாக ஒரு பக்கம் மலேசியா, நாங்கள் என்றைக்குமே தலைவரோட கோட்டைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு லொக்கேஷனில் மலேசியாவில் எட்டு ஹால்ஸு, அங்கே வந்து ஆயிரத்தி இரநூறு fans. For the first time ever for Rajinikanth fans in Malaysia exclusive first day first show experience fully booked அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்தே வந்திருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கெல்லாம் போட்டியாக கேரளா, கர்நாடகாவில் காலையில் ஆறு மணி ஷோ, அதாவது ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரசிகர் மன்ற ஷோ இப்போ வந்து டிக்கெட் விற்று தீர்ந்ததாக அவங்களும் அவங்களோட தேட்டர் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக கேரளாவில் ஆலப்புழா, அப்புறமேட்டா திருவாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஊரில் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான திரையரங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்ற அந்த அறிவிப்பு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ போட்டா போட்டி போட்டுட்டு எல்லாருமே புக் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லா தெளிவாக தெரியுது. நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த படத்தோடைய ஃபஸ்ட் டே வசூல் எந்த அளவுக்கு இருக்கும், எத்தனை கோடி தொடுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.